நான் வணக்கண்ணா.
வணக்கம் சக்தி.
இப்போ வந்து ஒரு மூணு மாடு இங்கே இருக்கு. இது வந்து எந்த சந்தையில் எடுத்துறீங்க அப்படின்னு சொல்லிடுங்க.
ஆமா சக்தி, இது வந்து காரிமங்கலம் மார்க்கெட்டுங்க, தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் மார்க்கெட்டுங்க.
ஓகே
இது ஒரு காலையில ஒரு அஞ்சு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் நடக்குங்கண்ணா. இப்போ ஒரு மூணு மாடு எடுத்திருக்கோம். மூணுமே கொம்பு டைப்புங்க. திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு போகுதுங்கண்ணா.
ஓகேண்ணா. இந்த வாரம் எப்படி இருக்குண்ணா விலை நிலவரம்?
கொஞ்சம் மாடு வரத்து கம்மிங்கண்ணா.
ம்
கொஞ்சம் நல்ல மாடு, தெளிவான மாடு இல்லை. ஒரு எட்டு மாடு எடுக்கலாம்னு வந்தேங்க.
ம்
ஒரு மூணு முட்டை எடுத்திருக்கோம். ஒரு செலெக்ஷன் கம்மியா இருந்துச்சுங்க இந்த வாரம்.
ஆ
ஒரு மூணு மாடுனா ரெண்டு மாடு கிடையாதுங்க, ஒரு மாடு ஈத்து மாடுங்கண்ணா.
ஓகே ஓகே.
எல்லாமே கொம்பு டைப்புனா அவங்க ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி அவங்க போடி இல்லாம கொம்பு தான் கொஞ்சம் லட்சணமா கேட்டாங்க.
ம்
அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுத்துருக்கு.
நிறைய பேர் வந்திருந்தாங்க, அப்படியே ரிட்டர்னும் போயிருக்காங்க. என்ன ரீசன்னா?
அவங்களுக்கு கொஞ்சம் பிடிக்கலைங்க, பிடிக்கலைங்க மாடு தெளிவு இல்லைங்க.
ஆ
இப்போ இவங்களே கொஞ்சம் எவ்வளோ தூரம் கூறாடி தான் எடுத்துச்சிங்க.
ஓகே.
செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி கடைசியாக தான் ஒரு மாடு வந்துச்சிங்க.
ம் ஸோ ஒரு வாரம்லாம் இன்னொரு வாரம் எடுத்துக்கலாம் கிளம்பிட்டாங்க.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் பார்த்து எடுத்துங்கண்ணா. ஆ அவங்கள அமைச்சிட்டேங்க. ஏன்னா பிடிக்கல, நமக்கும் பிடிக்காம அவங்களுக்கும் பிடிக்காம என்னத்துக்கு எடுத்துக்கிட்டீங்க.
ஓகே. ம்
நமக்கு மெயினாக பிடிக்கணும், அவங்களுக்கும் பிடிக்கணும், கறவடிக்கணும். அவங்க எவ்வளவோ கனவோட வந்திருப்பாங்க.
ஆமாம்.
அந்த கனவை நாம்பியா கலைக்கணும்.
ம்
நம்மளை நம்பி ஒரு யூடியூப் பார்த்துட்டு வராங்க. இவர்கிட்ட போனால் ஒரு நல்ல மாடை எடுக்கலாம்.
ம்
மார்க்கெட்டுன்றது ஒரு பொதுவான இடம், அது யார் வேணாலும் வந்து எடுக்கலாம். நம்ம நம்பிக்கையாக வராங்கன்னா ஒரு கறவையில நம்ம கொண்டு போகலான்னு சொல்லி ஒரு நம்ம கிட்ட ஒரு மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கு டிராவல் பண்ணி வராங்க.
ம்
அந்த நம்பிக்கையை நாம ஏன் கெடுக்கணுங்க? அதனால வந்து கறவை இருக்கிறத மாத்திரம் நம்ம அவங்களுக்கு பிடிக்கிறத மட்டும்தான் எடுத்து கொடுப்பேன். பிடிக்கிறதுனா அவங்களுக்கு ரேட்டு வயசுலயும் அவங்களுக்கு மாடு வயசுலயும் அவங்களுக்கு திருப்தி இருந்தால் மட்டும்தான் அந்த மாடு நல்லா வளர்க்குவாங்க.
ம்
நாமளா கட்டாயப்படுத்தி எந்த மாடு எடுத்து கொடுத்தோமாவே அவங்களுக்கு திருப்தி படாது.
ஓகே.
அது பாலே கறந்தாலும் நாம கட்டாயப்படுத்தி எடுத்து கொடுக்குற மாடு வந்து அவங்களுக்கு மனசுக்கு பிடிக்காதுங்க. அதனால வந்து பாலும் கறக்கணும், அவங்க மனசுக்கும் பிடிக்கணும். மனசுக்கு பிடிக்கிற மாடு மட்டும் தான் எடுத்து கொடுப்போம். வந்துட்டான்னு சொல்லி எது வேணாலும் எடுத்து கொடுக்க முடியாது இல்லைங்களா?
ம்
நாம அவங்கள கேட்காம ஒரு மாடு கூட செலக்ட் பண்ண மாட்டோம். இந்த மூணு மாடுமே அவங்களை ஒரு ஒவ்வொரு மாட்டுக்கு பத்து பத்து டைம் கேட்டு தான் செலக்ட் பண்ணி கொடுத்தங்க.
ஓகேண்ணா. இதெல்லாம் என்ன லாக்டேஷன் வருங்க?
மூணுமே இது ரெண்டுமே ரெண்டு ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் தான். இது ஒன்று மட்டும் ரெண்டாவது லாக்டேஷனுங்க.
ஸோ அதிகமாக வந்து ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் எடுங்க, என்ன ரீசனா? இப்போ எல்லா வீடியோஸும் அப்படிதான் இருக்கு.
இல்லை அவங்க தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை அந்த
ஏன்னா இந்த வருஷம் வந்து கிடையாது, எல்லா சந்தையிலும் ஃபர்ஸ்ட் ஈத்து எடுக்கிறீங்க.
நம்ம கிட்ட வரதே மெயினாக அந்த அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து அதிகமாக வராங்க.
ம்
அந்த மாடோட அனுபவம் வந்து அவங்களுக்கு அதிகமா இருக்குங்கண்ணா.
ம்
ஒரு ஃபர்ஸ்ட் ஈத்து எடுத்துட்டு போனா ஒரு அஞ்சு கண்ணுக்கு வச்சுக்கலாம், பத்து கண்ணு மாடு கண்ணு போடுங்க, ஒரு அஞ்சு கண்ணுக்கு சேஃப்டியா வச்சுக்கலாம் அப்படின்னு அவங்க விருப்பம்.
ம்
இப்போ அடிக்கடிக்கு மாடு மாத்த மாட்டாங்க. ஒரு மாடை கொண்டு போயிட்டு மீண்டும் அடுத்த கண்ணு விற்க மாட்டாங்க. மாடை கொண்டு போனா ஒரு அஞ்சு கண்ணுக்கு முறையா வச்சு வளர்க்குவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிட்டு வந்துடுறாங்க. அதான் ஃபர்ஸ்ட் கண்ணை நான் பார்த்து அதுவுமே ஒரு இருபது நாள் டைம் இருக்கிறதா பார்த்து அவங்க எடுத்துட்டு போறாங்க.
ஓகே.
அதான் நல்ல பொருளா பார்த்து தெளிவா செலக்ட் பண்ணி கொடுத்துருவாங்க.
இப்போ வந்து ஃபர்ஸ்ட் இதில் நமக்கு வந்து பத்து லிட்டர் கறக்க மாடு இருக்கு, இருபத்தஞ்சு கறக்கிறது, இருபது இருக்கு, இருபத்தெட்டும் கறக்கிறது இருக்கு.
ம் ம் ஆமாம்.
அது நீங்கள் வந்து எப்படி செலக்ட் பண்ணி கொடுக்குறீங்க?
அண்ணா அவங்களுடைய ரேட்டு வயசுங்கண்ணா, அவங்களுடைய வளர்க்குறது முறைங்க.
ஆ ஏன்னா ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் எதுவும் ஒன்று எடுத்துட முடியாது. ஸோ அந்த கறவையில ஆ அதுதான்.
ம் ஃபர்ஸ்ட்ல ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு வெறும் அஞ்சு லிட்டர் கறக்கிற மாடுங்குது. ரெண்டு நேரம் சேர்ந்து பத்து கறக்கிற மாடுங்குது, பாஞ்சு கறக்கிற மாடுங்குது, இருபது கறக்கிற மாடுங்குது, இருபத்தஞ்சு கறக்கிற மாடுங்குது. அவங்க எந்த மாதிரி பராமரிக்கிறாங்களோ அந்த மாதிரி. அது இல்லாமல் அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பொறுத்து ஒரு ஹைடெக் ஃபார்மாக இருந்தால் ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு ஒரு இருபத்தஞ்சு லிட்டருக்கு மேலே கேட்குறாங்க.
ம்
அவங்களுக்கு அந்த மாதிரி மாடு செட் ஆகும். ஒரு வீட்டு தேவைக்கு வந்து பெருசாக கேட்கறது இல்லைங்க. ஒரு இருபது லிட்டருமே போதுன்றாங்க.
ம்
ஒரு ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு ஒரு பதினஞ்சு டு இருபது லிட்டரே போதுன்றாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து கொடுப்பாங்க. சந்தையை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபர்ஸ்ட் எடுக்கலாங்க, செகண்ட் எடுக்கலாம், தேர்ட் லாக்டேஷன் எடுக்கலாங்க, ஃபோர்த்து ஃபிஃப்த்து கூட வருதுங்கன்னா ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு வந்து நல்லா இருக்கும்.
ம் ம் ஓகே ஓகேண்ணா.
ஸோ நமக்கு வந்து எல்லா டைப் வருமா இங்கே எப்படின்னா?
இல்லை கொஞ்சம் அதிகமாக போடி டைப் தானே வரும்.
ம்
கொம்பு டைப்பு கொஞ்சம் அளவாக தான் எங்கள் மாடு வருங்கண்ணா.
ம்
இப்போ இவங்க கொம்பு டைப் பண்ற விலைக்குமே இவங்களுக்கு நான் அலைஞ்சு பிடிச்சி தான் வாங்கி கொடுத்தேங்க. ஆனால் ஒரு நம்ம ஒரு பிக்கஸ்ட் மார்க்கெட்டு, வெரி பெரிய மார்க்கெட்டாக இருந்தால் நம்ம ஈஸியாக எடுத்துடலாங்க.
ம்
இங்கே வந்து மேக்சிமம் ஒரு மொட்டை டைப்பான மாடு தான் வருங்க. கொம்பு டைப்பான மாடு கம்மியாக தான் வருங்க.
ஓகேண்ணா. ஸோ எனக்கு வந்து இப்போ மாடை பற்றி அனுபவம் கிடையாது, ஃபர்ஸ்ட் டைம் எடுக்க போகிறேன்னா ஸோ அவங்க என்ன பார்த்து எடுக்கணும், இல்லை நீங்கள் வந்து என்ன பார்த்து கொடுப்பீங்க?
ஆனால் நம்ம வந்து பார்த்தோன்னா ஒரு ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறவங்களே இப்போ எல்லாமே ஒரு இருபது லிட்டருக்கு பக்கம் வந்துட்டாங்க.
ம்
ஏன்னா நம்ம இருபது லிட்டருக்கு பக்கம் வரதுனால ஒரு ஃபர்ஸ்ட்டு செகண்டு ரெஃபர் பண்ணுறது நல்லா இருக்குங்கண்ணா.
ம்
ஃபர்ஸ்ட்டு கன்று வேண்டாம்னா ஒரு செகண்ட் நோக்கி போகலாங்க. அது புதுசாக ஃபார்ம் வைக்கிறவங்களுக்கு ஒரு ஃபோர் தேர்டு ஃபோர்த்து வந்து பெருசாக இருக்காதுங்கண்ணா. தேர்டு ஃபோர்த்தில் வந்து நிறைய பிரச்சனை வருங்க. அது அனுபவம் இருக்கணுங்க. ஏன்னா அவங்க நீங்கள் ஃபர்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டு வரைக்கும் அவங்க அனுபவம் கம்மிங்க.
ம்
ஃபர்ஸ்ட்டு செகண்டில் வந்து உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை வராதுங்கண்ணா. அதனால ஃபர்ஸ்ட்டு செகண்டை ரெஃபர் பண்ணுறது நல்லா இருக்குங்கண்ணா.
நிறைய பேர் புதுசாக வரவங்களுக்கு எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா மடி இருக்கிறது, மடி இருக்கிறது மேக்ஸிமம் மூணாவது ஈத்து நாலாவது ஈத்து தான் வரும்.
ஆமாம் ஆமாம்
ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் ஃபர்ஸ்ட்டு கன்று செலக்ட் பண்ண மாட்டாங்க மடி இல்லைன்னே போட்டு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அது வந்து எப்படி எடுக்கலாம்?
நான் உங்களுக்கு சொல்லி புரிய வைப்பேங்கண்ணா.
ஆ
இப்போ மொத கண்ணு பொறுத்த வரைக்கும் மடி காட்டாதுங்க நீங்கள் சொல்கிற மாதிரி. ஆனால் மாடு இது பாருங்க, நல்லா கொம்பு டைப்பில் மாடு ஸ்ட்ரெயிட் லைனில் நல்லா அகலக்கட்டில் நல்லா ஸ்டாண்டிங் பொசிஷனில் இருந்ததுன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மடி வைக்கிங்கண்ணா.
ம்
ஆனால் வந்து இதெல்லாம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு வந்து உங்களுக்கு மடி தொங்கி வராதுங்க. மூணுமே திருவண்ணாமலை மாவட்டத்துங்க.
திருவண்ணாமலை.
ஆமாம்.
இப்போ அந்த ஊருக்கு இதெல்லாம் செட் ஆகுமாண்ணா? ஏன்னா நிறைய பேர் அது ஒரு டவுட்டாகவே வச்சிருக்காங்க, இது செட் ஆகுமா ஆகாதா?
அந்த எந்த ஊருக்கு ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்படி எல்லாம் ஒன்றும் இல்லைங்கன்னா நம்ம வளர்க்குற பொறுத்துல இருக்குதா இருக்கு.
ம் ஏன்னா திருவண்ணாமலைனாலே ஜெர்சி தான் ஏறுறாங்க.
இந்த மாதிரி மாடு வந்து கொஞ்சம் கிராஸ் டைப்பான ஆ அவங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுங்க. ஆனால் பெரிய ஹைடெக் ஃபார்ம்லாம் இருக்குதுங்க திருவண்ணாமலைக்குள்ளேயும்.
அதுதான். ம்
இது கொஞ்சம் மேய்ச்சல முறையில் நல்லா இருக்குங்க. அவங்க வந்து ஒரு ஷெட்டுக்குள்ளே இல்லாமல் கொஞ்சம் மேய்ச்சல்லையும் கொஞ்சம் இதையும் போயிட்டு வர மாதிரி இது கொஞ்சம் நல்லா உங்களுக்கு மேய்ச்சல் முறையான மாடாக இருக்கு.
ஓகே. ம் ஓகே ஓகேண்ணா. ஸோ அப்படியே ஒவ்வொரு மாடாக பிடிச்சி சொல்லிடு.
ஆ பார்த்துடலாங்கண்ணா.
இது வந்து என்ன பல்லுனா?
அண்ணா, இது பல்லு நாலு பல்லுங்கண்ணா.
ஸோ மூணு மாடுல ஃபர்ஸ்ட் மாடு.
ஆமாம், ஃபர்ஸ்ட் மாடுங்க, நாலு பல்லுங்கண்ணா.
நல்லா வந்து பெரிய மாடாவே இருக்கு.
ஃபர்ஸ்ட் பெரிய மாடு இருக்கு, நல்லா கொம்பு டைப்புங்கண்ணா.
பல்ல பிடிச்சி காட்டிடுங்க.
இங்கே பாருங்க,
நாலு பல்லு தான் வச்சிருக்கு.
நாலு பல்லு போட்டிருக்கு. ஃபர்ஸ்ட் லாக்டேஷனு நல்லா வளைஞ்ச கொம்புங்கண்ணா.
ம்
நல்லா ப்ரீடு வயசான மாடு, நல்லா அகல கட்டுங்கண்ணா. ஒரு ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு ஒரு இருபது லிட்டர் எதிர்பார்க்கலாம்னா ஒன்று ரெண்டு கூடும் குறையுங்கண்ணா.
நமக்கு ஒரு பதினேழுக்கு மேல கறக்குமா?
ஒரு பதினஞ்சு லிட்டர் வந்து கேரண்டே கறக்குங்கண்ணா.
பதினேழு பதினஞ்சு கறக்குமா?
ஆமா ஆமா ஆமாங்க. அவங்க பராமரிக்கிறத பொறுத்து இருக்குதுங்க.
ஓகே ஓகேண்ணா.
மாடு தெளிவான மாடுங்க.
ம்
நல்லா ஒரு நல்லா அகல கட்டுங்கண்ணா. நல்லா பேக் பேஸ் இருக்குது, நல்லா காம் சுத்தத்துலைங்க.
ஓகேண்ணா. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் எனக்கு ஒரு பதினஞ்சு லிட்டரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே கறவை நம்ம எந்த மாதிரி செலக்ட் பண்ணலாம்ண்ணா? இப்போ இந்த மாடை வச்சு சொல்லுங்க.
நான் ஃபர்ஸ்ட் லாக்டேஷன்ல பதினஞ்சு லிட்டர்லாம் ஜெர்சிலையும் இருக்குதுங்க, ஹெச்எஃப்ல இருக்குதுங்க.
ம்
நம்ம செலக்ட் பண்றத பொறுத்து இருக்குதுங்கண்ணா. ஹெச்எஃப் கொஞ்சம் கூடுதலாக வருங்க, ஜெர்சி கொஞ்சம் கம்மியாக வருங்கண்ணா ரேட்டு வைஸ்ல.
ஓகே.
உங்களுக்கு வந்து ஜெர்சி மாடு வந்து ஒரு மேய்ச்சல் முறையான மாடு, ஹெச்எஃப் மாடு வந்து ஒரு ஃபார்ம் டைப்பான மாடு.
ம்
நம்ம எது தேவை அதை எடுத்துக்கலாங்க.
ஓகே ஓகேண்ணா.
உங்களுக்கு வந்து ஃபேட்டேஷனபிள் வந்து ஜெர்சி நல்லா இருக்குங்க.
ம்
ஹெச்எஃப் வந்து கம்மியாக தான் வருங்கண்ணா. ஆனால் பால் அதிகமாக ஊத்துறப்ப நம்ம ஆவரேஜ் பண்ணிக்கலாங்க.
நான் நமக்கு வந்து
அது ஒரு அஞ்சு மாசம் தான் கறக்கும், இது ஒரு பத்து மாசம் கறக்கும். அது ரெஃபர் பண்ணி வாங்குறாங்க.
ஓகே ஓகே. நமக்கு நல்ல ப்ரீட்ல ஒரு பதினஞ்சு பதினேழு லிட்டர் கறவையில் அதுக்கு மேலே கறக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் என்ன விலையில எடுக்கலாம்?
ஒரு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுங்களா, ஒரு ஹெச்எஃப்ங்களா, ஹெச்எஃப் ஒரு எழுபது ரூபாயில ஸ்டார்ட் பண்ணி எடுக்கலாங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
எழுபது ரூபாயிலேருந்து ஒரு ரூபா வரைக்கும், ஒரு எழுபது ரூபாயிலேருந்து ஒரு ரூபா வரைக்கும் எடுக்கலாங்கண்ணா.
ஒரு பதினஞ்சு டு பதினேழுக்கு மேலே கறவை கிடைக்கும். எழுபது ரூபாயிலேருந்து ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் எடுக்கலாம்.
ஒரு ஒரு ரூபா ஒரு ரூபா வரைக்கும் எடுக்கலாம். அது ப்ரீடு பொறுத்த அமையும்.
ஓகே.
ஜெர்சி இருந்தால் ஒரு அறுபது ரூபாய்க்கு மேலே எடுக்கலாங்க.
அறுபது ரூபாய்க்கு மேலே.
ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகேண்ணா. இப்போ இதெல்லாம் காம்பு இதெல்லாம் செக் பண்ணி கொடுப்பீங்களா ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு?
இந்த மாடு தெளி எல்லாமே செக் பண்ணி தானே கொடுப்பேன்.
ஆ
மாடு நல்லா அகலக்கட்டு மாடுங்கன்னா ஒன்றும் தப்பு இல்லைங்கண்ணா.
Okay okay.
இது பல்லு ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கோம். நல்லா குட்டை மூஞ்சிங்க. பல்லு பிடிச்சி கூட வேணா காட்டுறேன் பாருங்க.
இது மொத்தம் திருவண்ணாமலைக்கு இது மூணு மாடு.
ஆமா, மூணு மாடுங்கண்ணா. பல்லு பாருங்க, ரெண்டு பல்லு தான்.
பல்லு ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு.
ஒரு ரெண்டரை வயசு தானே மினிமம் ஆகும்.
ம்
நல்ல கிராஸ் டைப்பான மாடு. இந்த கண்ணுக்கு ஒரு பாஞ்சு லிட்டர் எதிர்பார்க்கலாங்கண்ணா.
பதினஞ்சு. இன்னும் எவ்வளோ ஆகும்ண்ணா இதெல்லாம் டைம்?
ஒரு இருபது நாள் டைம் இருக்குதுங்க.
ஏன்னா ஃபர்ஸ்ட் இதுக்கே நல்லா காம்பு இருக்குண்ணா.
நல்ல காம்புங்கண்ணா, நல்ல பிரீடு தகுந்த மாதிரி காம்பு வந்துருக்குது. நல்ல இடைவெளி இருக்குதுங்கண்ணா.
ம் ஓகே ஓகேண்ணா.
ஒரு பாஞ்சு லிட்டர் கறக்குங்கண்ணா.
ஸோ எல்லாமே சண்டை சொல்லி தானா?
சென்டர் சுழி தானே அவங்க மெயினாக சுழி பார்ப்பாங்கண்ணா.
ம்
அது இந்த மாதிரி எல்லாமே ஒரு ஒரு சுழி கூட குறையில்லைங்கண்ணா. எல்லாம் கரெக்டான சுழிங்க.
ஓகே ஓகேண்ணா.
சுழிலாம் பிரச்சனை இல்லைங்கண்ணா. அவங்க ஏரியாவுக்கு சுழி பார்க்கறதுனால நம்ம சுழி பார்த்து தரேங்க.
இது ஃபஸ்ட்டு இது எடுத்துகிட்டு போகிறோம், நம்ம வீட்டுக்கிட்ட ஏதாச்சும் மெடிசன் கொடுக்கணுமா? ட்ராவல்ஸ்க்கு?
ஃபர்ஸ்ட் இதுக்கெல்லாம் நல்லா ஸ்ட்ராங் டைப்புங்கண்ணா. அது இல்லாமல் உங்களுக்கு கிலோமீட்டர் கம்மி தாங்க.
ம் ம்
அப்படின்னா ஒரு காய்ச்சி டேப்லெட் போடலன்னா டயனஸ்க்கு ஒரு மெலாசியம் பேராசிட்டமல் ஒரு மூணு மாத்திரையும் ஒரு ப்ரோவைசாக் ரெண்டு போலஸ் போட்டால் சரியா போயிடுங்கண்ணா.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் கழிச்சு கூட நீங்கள் டாக்டர் வச்சு பார்த்துக்கலாங்க என்ன பிரச்சனை இருக்கு.
இல்லை நிறைய பேர் எடுத்துகிட்டு போகிறாங்க, முந்நூறு கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டர், அதை வந்து செக் பண்ண மாட்டுறாங்க.
ஆமாம் ஆமாம்,
அதை செக் பண்ணணுமா?
செக் பண்ணணுங்கண்ணா. ஒரு முந்நூறு நாலு கிலோமீட்டர் போனால் நம்ம ஒரு டயர்னஸுக்கு போலஸ் போட்டுறோம்.
ம்
ஒரு டூ டேஸ் கழிச்சு ஒரு நல்ல டாக்டரை கூப்பிட்டு பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறப்ப நம்ம ஒரு டாக்டர் ரெஃபர் பண்ணுறது நல்லது.
ஓகே. நான் இந்த மாதிரி நல்லா பெரிய மாடா இருக்கு. என்ன லாக்டேஷனு?
ஆனால் இது ஈத்து மாடுங்கண்ணா.
ம் ம்
ஒரு ரெண்டாவது லாக்டேஷனாக இருக்குங்கண்ணா.
ஓகே ஓகே.
ஒரு இருபதுக்கு மேலே கறக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குதுங்க.
ஆ
நம்ம இந்த கொம்பு டைப்பான மாடை இருபது லிட்டர் தான் நம்ம சொல்லுவோம்.
ம்
நம்ம பெரிய மாடியா இருக்குன்னு சொல்லி இருபத்தஞ்சு லிட்டர் நம்ம முப்பது லிட்டர் ஒரு நாளைக்கு சொல்ல மாட்டோம்.
ம்
ஒரு நாளும் அதிக கறக்கிற மாட்டை நம்ம கம்மியாக தான் மூணு லிட்டர் கம்மியாக சொல்லுவோம். சும்மா கம்மியாக கறக்கிற மாடு வீடியோக்கோசரம் நம்ம அதிகமாக சொல்றது இல்ல.
ம்
பிரீடு மாடா இருந்தால் இருபத்தஞ்சு லிட்டர் சொல்லுவேன். இது ஒரு இருபது லிட்டர் தான் கெப்பாசிட்டிங்க. அதான் ஒரு உங்களுக்கு பார்த்தோன்னா உங்களுக்கு நல்லா பராமரிச்சா ஒன்று ரெண்டு கூடும் குறையுங்கண்ணா.
ஓகே. நல்லா லூஸாக இருக்கு போல மடினா.
இன்னும் ஒரு இருபது நாள் டைம் இருக்குதுன்னா ஈத்து மாடுங்கண்ணா.
ஸோ கண்ணு போகிற நல்லா இன்னும் நல்லா மடி தெரியும்.
நல்லா மடி பண்ணுங்கன்னா எப்பயுமே நம்ம எடுக்கிற மாடு முட்டி கீழே தொங்கி வராதுங்க.
ம் ம்
நல்லா பிரீடு வயசான மாடு அவங்க பராமரிக்கணுங்க.
ஆ
நாம சொல்லிட்டோம்னு சொல்லி கறக்காதுங்க. அதுக்கு உண்டான தீனி போடணும். வை அண்ணா அண்ணா இருபது சொல்லிட்டாருங்க, அவ்வளவுதான் இருபது கறந்தாருன்னா அதுவா கறக்க மிஷினா நம்ம ப்ரோக்ராம் செட் பண்ணி கறக்கிறதுக்கு.
சில பேர் வாங்கிட்டு போய் சும்மா கட்டி வச்சுட்டு ஒரு நாலு கிலோ போட்டு பண்ணுவாங்க. ஆ சரி.
அது அதுக்கு தகுந்த டைமுக்கு நம்ம தீனி ஃபுட்டு கொடுத்தாதான் கறக்குங்க.
ம் ம்.
இப்போ நம்ம தமிழ்நாட்டில் ஐ மில்க்னா எவ்வளோ வரைக்கும் கறக்குதுங்கண்ணா மாடுங்க நமக்கு?
தமிழ்நாட்டில் ஐ மில்க்னா ஒரு ஹைடெக் ஃபார்ம்னா ஒரு மாடே நமக்கு ஃபர்ஸ்ட் லாக்டேஷனே நாற்பது லிட்டர் கறக்கிற மாடு இருக்கு.
ம்
நாம அவளை எடுத்து கொடுத்தது இல்லைங்க. நம்ம அதிகபட்சம் இருபத்தி ஏழு லிட்டர் எடுத்து கொடுத்துருக்கோம் ஃபர்ஸ்ட் லாக்டேஷன்ல.
ம்
ஒரு செகண்ட் தேர்ட்ல வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு லிட்டர் எடுத்து கொடுத்துருக்கோம்.
ஸோ ஹைடெக் ஃபார்முக்கு போனால் வேணால் கறக்கலாம்.
ஹைடெக் ஃபார்ம் போனா ஒரு கண் ஒரு ப ஃபர்ஸ்ட் கண்ணுக்கே முப்பது லிட்டர் கறக்கிற மாடு இங்குது.
ம்
ரெண்டாவது கண்ணுக்கு நாற்பது லிட்டர் கறக்கிற மாடு இங்குது.
ம் ஆ
அது வந்து நம்ம எடுக்கலைங்க. அது வந்து ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பயோகிராஃபி இருக்கும், பெடிகிரேட்டை வச்சு தான் நம்ம எடுப்பாங்க.
ஆ
நம்ம மார்க்கெட்ல பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பது லிட்டர் கறவையில நம்ம ஃபர்ஸ்ட் லாக்டேஷன் நம்ம ஹையஸ்டே எடுத்து கொடுத்தது இருபத்தேழு லிட்டர் கறந்துருக்குது.
இருபத்தி ஏழு.
அவ்வளவுதான். நம்ம சும்மா வீடியோ கோசரம் அதிகமா சொல்றது இல்லை.
ஸோ அது ஃபார்ம் டைப் இருக்குது அதுவும். ஆ
இருபத்தேழு லிட்டர் ஃபர்ஸ்ட் லாக்டேஷன்ல எடுத்து கொடுத்துருக்கோம். அதுதான் ஹையஸ்ட் கறவைங்க.
ம்
செகண்ட் லாக்டேஷன்ல ஒரு முப்பத்தி ரெண்டு லிட்டர் வரைக்கும் எடுத்து கொடுத்துருக்கோம்.
நம்ம நார்மலாக கட்டி வச்சு ஒரு மாடு ரெண்டு மாடு வளர்க்கணும்னா ஃபர்ஸ்ட் லைஃப் என்ன கறவை கறக்கும்?
ஒரு இருபது லிட்டர் வரைக்கும் வரைக்கும் எடுக்கலாம். ஆமா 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 ஆமா.
இருபது லிட்டர் பேருக்கு எடுக்கலாம். ஓகே ஓகேண்ணா. ஸோ இந்த வாரம் எல்லாம் வந்து தெளிவாக எடுத்து கொடுத்தீங்களா?
இந்த வாரம் வந்தவங்களுக்கு எல்லாம் தெளிவாக எடுத்து கொடுத்தாச்சுங்கன்னா நம்மளை வீடியோவில் பார்த்துட்டு வராங்க, நம்ம மாடு எடுத்துட்டு போயிட்டு ரெஃபர் பண்றாங்க.
ம் ம் ம்
நமக்கு மெயின் கஸ்டமர் எப்படின்னா ஒரு வீடியோ கோசரம்லாம் யாரும் நம்ம <clears throat> ஒரு பார்க்க தான் செய்வாங்க.
ம்
ஆனா வந்து பல பேர்த்து விசாரிச்சுட்டு தான் வருவாங்க. நமக்கு அப்படிதான் கஸ்டமர் வந்து மல்டிப்ளை ஆகுதோ இல்லையோ, ஒரு வீடியோ கோசரம்னா அவங்க போய் கொண்டு போய் சேர்க்குங்க.
ஆமாம். ம்
மாடு எப்படி எடுத்து கொடுக்குறாரு, இப்ப நம்ம வீடியோ பார்க்குறோம், நம்ம ஏதோ ஒரு காரா பார்க்குறோம், ஏதோ பார்க்குறோம், உடனே நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிள் விசாரிக்கிறோம், இந்த கார் எப்படி எடுக்கலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்றோம். அது மாதிரி நம்மள வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர்த்துக்கிட்ட கேட்டுட்டு ஆஹ் விசாரிச்சுட்டு தான் வரோம்.
ஸோ ஒரு இது எடுத்தோம்னா ஒரு கடையை பற்றி விசாரிப்போம். ஆ
அதை மாதிரி நம்மளே விசாரிச்சுட்டு தான் வராங்க.
அதுதான்.
எந்த கனவோட வராங்களோ அந்த கனவனை ஒருபோதும் கலைக்காம அமைச்சு விடுறது. நமக்கு வந்து நம்மளை இவர்கிட்ட போனா இவ்வளவு கறக்கும், அவங்க மார்க்கெட்ல யார வேணா எடுக்கலாங்க, நம்ம நம்பி எதுக்கு வராங்க? இவ்வளவு நம்ம பைசா இன்வெஸ்ட் பண்ணா நம்ம கறவையில ஃபெயிலியர் வரக்கூடாது, மாடு தெளிவா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும், நல்ல கேரண்டியா இருக்குன்னு சொல்லி தான் நைட்டு பன்னெண்டு மணிக்கு எழுந்து வராங்க, ஒரு மணிக்கு எழுந்து வராங்க, அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வராங்க.
ம்.
அந்த நம்பிக்கை ஒரு துளி கூட நம்ம குறையில்லாம பார்த்து எடுத்து கொடுக்குறோம். நூறு மாடு எடுத்தோம்னா தொண்ணூறு மாடு சக்சஸ் எடுக்கும். ஒன்னு ரெண்டு ஃபெயிலியர் இருந்தாலும் அதுக்கு உண்டான வழிமுறை சொல்லிட்டு தான் இருக்கோம். அதுக்கு நம்ம நம்பிக்கையோட முன்ன காப்பாத்தணுங்க. பணம் அப்புறமா இருக்கட்டுங்க, நம்ம நம்பி வந்தானா அந்த நம்பிக்கை காப்பாத்தணும்.